பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமல்களை விட ஆகிரத்திற்காக அல்லாஹ் விரும்புகிற அமலை செய்வதில் கூட பிற மனிதனுடைய உணர்வை மதிப்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா உணர்வு பாழ்படுத்தப்பட்டால் இரண்டு பேர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சுகுபத்து தோழமை என்பது என்ன செய்யப்படும், பாதிக்கப்படும் என்கிற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமல்களை கூட இன்னொரு நாள் செய்து கொள்ளுங்கள், அது நஃபிலான அமல்தான், ஆனால் உங்களுடைய நண்பனின் உங்களுடைய தோழரினுடைய அந்த உணர்வுக்கு மதிப்பளியுங்கள் என்று சொல்லி அந்த நோன்பை கூட விடச் சொன்னார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிற மனிதனினுடைய உணர்வுகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், முக்கியத்துவம் தர வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் இந்த வரலாறின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். உலகத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைவனாகவும் தன்னுடைய சஹாபாக்கள் தொண்டர்களாகவும் இருந்த பொழுதிலும் கூட அஸ்ஹாபி என் நண்பர்கள் என்றுதான் பெருமானார் அழைத்தார்கள். எந்த அளவுக்கு பெருமானாருக்கும் அவருடைய தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மத்தியில் ஒரு உன்னதமான அந்யோனமான ஒரு உறவு இருந்தது.